ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து செட் சாரீஸ் அது பார்க்க போகிறோம். அந்த செக்ஷனில் தான் நம்ம இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடை தெரியாத மக்களுக்கு நம்ம கடையோட பேர் சொல்லிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற கடையில தான் பேசுகிறோம். இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல் டிசைன் சாரீஸு. குறிப்பாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். Wholesale and retail and online நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனை பார்க்கலாம். அதாவது செட் சாரீஸு உங்களுக்கு அவைலபிளாக வந்துருச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நான் தம்பி போட்டு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா செட் சாரீஸு. அதுவும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு உண்டான ஒரு சூப்பரான செட் சாரீஸு, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல். அக்கா உங்களுக்கு எக்கப்பக்கமான டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குமா. தம்பி வீடியோ போட்டுகிட்டே இருப்பீங்கன்னா அக்கா பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா. ஓகேவா? இந்த சாரீஸோட டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி? இதில் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது மேடம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு நாலு கலரு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம். செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல்ஸ். ஓகேவா? சுருக்கமாக சொன்னோம்னா அதுதான். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மேடம் கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடல். ஓகே, இந்த மேடம் கட்டியிருக்கிறது இந்த சேலையோட மாடல். ஓகே, இந்த மேடம் கட்டியிருக்கிறது இந்த சேலையோட மாடல். ஓகே, அப்புறம் இந்த மாதிரி இந்த சேலையை மட்டும் ஓப்பன் பண்ணியே காமிச்சிருங்க. சரியா? இதுதான் வந்து இந்த சாரீஸோட மாடலு. இங்கே இருங்க, சும்மா சூப்பராக கிராண்ட் லுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்டோனும் வச்சு அதே நேரத்தில் ஒரு ஜரி கொடுத்து செம்மையாக லைட் வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸு, செம்ம மாடல் டிசைன்ஸு. இதோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இதுதான் வந்து உங்களுக்கு பார்டர். இது உங்களுக்கு எது பார்டர்னா காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இதுதான் பார்டரு. ஓகே, செம்ம இருக்கு இருக்கா? இந்த சாரீஸ் நம்ம மொதல் வந்து மடித்து வச்சு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் கலெக்ஷன்ஸ். இன்னும் சொல்ல போனால் பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க. ஓகேவா? இங்கே பாருங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க, செமையாக இருக்கா?
அப்படி அழகான சூப்பரான சாரீஸ். இங்கே இருங்க, கிராண்ட் லுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸ். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து ப்ளவுஸ். நீங்கள் தேவைன்னா இந்த ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் உள் சுத்துக்கு வச்சு கட்டிக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப கனமானவங்க பாடியானவங்கன்னா நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணாமல் உள் சுத்துக்கு வச்சு கட்டிக்கோங்க. எல்லோரும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகேவா? நீங்கள் செப்பரேட்டாக கூட நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இல்லை லீன் பாடி தான்ப்பா, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம், நான் எப்போவுமே அந்த ப்ளவுஸ் தான் நான் கட் பண்ணி தப்பேன் அப்படின்னா நீங்கள் சாரீஸில் உள்ள ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு. ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இந்த சாரீஸு, செட் சாரீஸு. நீங்கள் அஞ்சு சாரீஸு, பத்து சாரீஸு, இருபது, முப்பது, நாற்பது எத்தனை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இரநூறு சாரீஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக வந்து கோயில் திருவிழா, காலேஜ் ஸ்டூடெண்ட், மகளிர் குழு இவங்க எல்லாருமே நிறையா எடுக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனு நிறையா, ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்குலாம் இது நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்ட சூப்பரான கலெக்ஷன்ஸு. கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த சாரீஸ் தான் நம்ம ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம இந்த சாரீஸ் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அக்காங்க, இது போக வந்து கோயில் திருவிழாக்களுக்கு நிறைய பேர் வந்து கஸ்டமர் எனக்கு யூனிஃபார்ம் சாரீஸாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க வர்றாங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு ஃபங்க்ஷனு, காலேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி செட் சாரீஸ் அடிக்கடி கேட்டனால இனிமேல் நம்ம கடையில் வந்து அவைலபிளாக செட் சாரீஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை மட்டும் போட்டுட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு டெய்லி டெய்லி ஒரு பத்தாயிரம் மெசேஜுக்கு மேலே வரனால எங்களால் ஃபாலோ பண்ண முடியலை. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அக்கா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருவோம். உங்களுக்கு வீடியோ கால் முதற்கொண்டு நாங்கள் சாரீஸ் காமிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. Thank you, bye.